நம்ம எல்லாருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். எனக்கெல்லாம் இதெல்லாம் நடக்காத நாளே இல்லைன்னு சொல்லலாம். நமக்கு மேலே இருக்கிறாங்க இல்லை, மேலேனா பணத்தில், அந்தஸ்தில், பதவியில், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்கள போர் அடிக்கும் போதெல்லாம் மேலே இருக்கிறவன் நம்மளை கொஞ்சம் மிதித்து உதச்சி ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு, வேறு எதுவும் கிடையாது, ஒரு இலக்காரம். ஏகப்பட்ட பேர் இதை ஒரு பொழப்பாகவே வச்சுருப்பாங்கன்னு வைங்களேன். நம்மளை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு தோணும், என்ன தோணுன்னா, கீழே தானே இருக்கான் இவெல்லாம் எப்பயுமே மேலே வரமாட்டான். சார், லிட்ரலாக நான்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அவன் ஏன் நம்ம அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவன் வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு அவங்க முடிவுக்கு வந்திருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க அந்த நினப்புல தான் எப்படியெல்லாம் வந்து அவனை வச்சு விளையாட முடியுமோ அப்படியெல்லாம் விளையாடுவாங்க. நல்லா கேட்டாங்க, அந்த நேரத்தில் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிடக்கூடாது, வெடிச்சிடக்கூடாது, ரியாக்டும் பண்ணவே கூடாது. உங்கள் கெப்பாசிட்டி என்னென்னு அவங்க நினச்சிருக்கலாம் இவ்வளவுதான் அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் கெப்பாசிட்டி என்னன்றதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு தெரியணும் நம்ம வேல்யூ என்ன அப்படின்ட்டு. இப்போது நம்மளை பொறுத்த, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மளாம் வந்து ஒரு ஃபெயிலியர். இவன் என்ன பண்ணாலும் இவனுக்கு எதுவுமே வராது, அறிவு இல்லாதவன், பொழைக்க தெரியாதவன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் ஒருத்தர் இருக்கார்ல, அந்த மனுஷன் புத்திசாலியா பைத்தியக்காரனா, அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை ஃபெயிலியரா? யோசிச்சு பாருங்களேன். நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் அந்த மனுஷன் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல், பல பேருக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக இருந்த ஒரு மனுஷன். அவன் இல்லாட்டினா இன்றைக்கி நம்மளாம் வழக்க வச்சுக்கிட்டா வந்து குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும். ஆனால் இப்போ தான் அவன் சக்ஸஸ்ஃபுல் மேன். அவன் எவ்வளவு ஃபெயிலியர் ஆனா, அந்த ஃபெயிலியர் அப்போ அவனை எவ்வளவு பேசியிருப்பாங்க, ஒவ்வொரு ஃபெயிலியருக்கும் அவன் எவ்வளவு தூரம் அதை உடச்சி வெளியில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுன்னு நம்மளும் அங்கங்கே உட்காந்துருவோம். ஏன்னா அவங்களோட அந்த வார்த்தைகள்லாம் அப்படி இருக்கும். அவங்க வார்த்தைகள்ன்றதை விட அவன் பேசவே வேண்டாம், அவன் பார்வையே நம்மளை வந்து கூனி குறுக வச்சிடும். அந்த அளவுக்கு வந்து நம்மளை மட்டமாக நினச்சிருப்பாங்க. அது அவங்க தப்பும் கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஃபெயிலியர். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நம்மளால் என்ன முடியும், நம்மளோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த நேரத்தில் அது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா மனுஷங்க தானே, அவனுக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபீலெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை தாண்டி எப்படி மேலே போகிறதுன்றதை நீங்கள் தான் அந்த ஸ்டெப்பை வந்து எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறப்பையும் வழுக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். சில பேர் டபக்குன்னு அப்படியே மேலே போயிடுவான். சில பேர் எவ்வளவு முட்டி மோதினாலும் திரும்பி பார்க்கல, ஆற்றுல எதிர்நீச்சல் போகிற மாதிரி அங்கேயே கிடப்பான். அதனால் அவனுக்கு வந்து விளையாட தெரியாதுன்றது கிடையாது, அவனுக்கு வந்து உள்ளுக்குள்ளே எதுவுமே இல்லை, வேஸ்ட்டு அப்படின்றது கிடையாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. ஏன்னா டே டே டு டே லைஃப்பில் நான் டெய்லி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயம் அது. டே டு டே லைஃப்பில் நம்மளால் முடியும்னு நம்ம நம்பினோன்னா நாம் மேலே ஏறி போகிறது ஒரு பயன். ஆனால் எப்பன்றது தெரியாது, அது எல்லாம் கூடி வரணும். நீ மட்டும் உழைச்சா பத்தாது, ஒத்துழைக்கணும், கூட சில விஷயங்கள் சேர்ந்து வரணும். அது வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகத்தான் செய்யும். ஆனால் அதுக்கிடையில டவுன் ஆகி நம்மளை நம்மளே டம்ப் பண்ணிக்க கூடாது. அதனால் எவ்வளோ பிரிஸ்காக இருக்க முடியுமோ, எவ்வளோ உங்களுக்கு நீங்கள் தான் நீங்கள் தான் உங்களை ஒருத்த கையை பிடிச்சிருந்தா பார்த்திபன் ஒரு படத்தை சொல்லுவாப்புல இல்லை, உன்னைய தூக்குடான்ட்டு. முடியாத மேலே கிடையாது, தூக்கணும். நீ தான் உன்னைய தூக்கணும். இன்னொருத்த வந்து உன்னைய தூக்கி தோளில் வச்சுப்பான்னு நினச்சின்னா அது நம்மளோட முட்டாள்தனம். எவனுக்கு அதுக்கு டைம் கிடையாது, எவனும் அதுக்கு தயாராகவும் கிடையாது. உன்னைய நீ சுமந்துக்கிட்டு மேலே தூக்கி போகிறது தான் இன்னைய ரேஞ்சுக்கு யதார்த்தம். சரியா? அதனால் எவன் என்ன பண்ணாலும், எவ்வளோ இன்சல்ட் பண்ணாலும், எவ்வளோ வந்து உங்களை அவமானப்படுத்தினாலும் அத்தனையும் உள்ளே வாங்கிக்கிட்டு எந்த இடத்துல நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணணுமோ அங்கே யூட்டிலைஸ் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் மேலே வரலாம். ஓகே, எல்லாருக்கும் மேலே வரணுன்ற ஆசை இருக்கும். ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அடம் பிடிக்கணும். உங்களுக்கு நீங்களே அடம் பிடிச்சணும். உங்களை நீங்கள் தான் தேர்த்திக்கணும், உங்களுக்கு நீங்கள் தான் ஆறுதல் சொல்லிக்கணும், உங்களை நீங்கள் தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் உங்களை பார்த்து இன்னும் பல பேர் வருவா. எல்லா சக்ஸஸ் வாழ்க்கைக்கும் பின்னாடி கேவலமான ஒரு ஃப்ளாஷ்பேக்கெலாம் இருக்கும். அதை தாண்டி வந்தவன் தான் முன்னாடி போவான். இல்லைன்னா அங்கனுக்குள்ளேயே கடந்துட வேண்டியதுதான். முன்னாடி போகணுமா இல்லை அங்கேயே நிற்கணுமான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.